அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் 18ஆம் தேதி, ஆடி மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு ஆடி வெள்ளியாக வந்து இருக்குது. வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது தான் அப்படின்னாலும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததாகவே வந்து சொல்லுவாங்க. இதில் வரக்கூடிய இந்த 5 வெள்ளிக்கிழமைகளுமே சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைகள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம பணம் வசியமாவதற்கு சின்ன சின்ன எளிய தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக அளவில்லா செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் அதே பதிவிலேயே இன்று காலையிலையோ அல்லது மாலை வேளையிலேயோ நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருப்பேன். அதை செய்வதன் மூலமாக 16 வகையான செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும். கடன் மற்றும் கஷ்டங்கள் உங்களை விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி காலையில் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பணம் சேர்வதற்காக வேணே ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேங்க. அது வந்து செய்முறை விளக்கத்தோடு வந்து காட்டியிருப்பேன். மாதம் ஒரு முறை நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இந்த ஆடி மாதம் மொத்தம் 5 வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால 5 வெள்ளிக்கிழமையில் எந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்கள். இனி உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது அப்படின்னு சொல்லலாம். நான் மேலே சொன்ன அந்த 2 வீடியோனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் 2 ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து கைமேல் பலன் கொடுத்த பரிகாரம்னு அதை வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் தான் இது. ஆடி வெள்ளிக்கிழமையே இருக்கிறதுனால இன்றைக்கி கூட நீங்கள் அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதனுடைய லிங்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான செல்வம் சேர்வதற்கான அற்புதமான எளிய பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வந்து பணம் தேவைப்படுது, பணம் நிறைய சேரணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய நாள் முழுக்க எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் நம்ம பணவரவுக்காக செய்யறதுனால ராகு காலம் யமகண்டத்தை ஸ்கிப் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் பெஸ்ட்டான டைம் சொல்லணுன்னா இன்று வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரம் இது பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் வரும். இப்போ காலையில் 6 to 7ங்கிறது முடிஞ்சிருச்சு. ஆனால் மதியம் 1 to 2 இரவு 8 to 9 இருக்குது இல்லையா? இந்த 2 நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு 2 பொருள் வந்து தேவைப்படுது. ஒன்று பார்த்திங்கன்னா பேனா, சிவப்பு நிறத்தில் அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான பொருள், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் தான். இந்த தயிர் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாகவும் பார்க்கப்படுது, சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு பொருளாகவும் பார்க்கப்படுது. அதனால் இது வந்து ஒரு சொட்டு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். வீட்டில் உரைய வச்ச தயிராக இருந்தாலும் சரி, கடையில் பேக்கெட்டில் வாங்கின தயிராக இருந்தாலும் சரி, எதை வேணாலும் நாம் பயன்படுத்தலாம். இந்த பரிகாரத்தை முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை அதை ஃபாலோ பண்ண முடியலன்னா ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ ராகு காலம் பார்த்திங்கன்னா நமக்கு முடிஞ்சிருச்சுங்க. யமகண்டம் மட்டும் மதியம் 3 மணிலேருந்து 4:30க்கு இடையே உள்ள நேரம் வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ ஒரே ஒரு சொட்டு தயிர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கைகளை நல்லா சோப்பு போட்டு வந்து கழுவிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா வந்து பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு முதுகுத்தண்டை நேராக வச்சு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா ஆழமாக மூச்சை இழுத்து வெளியில் விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதன் பிறகு அந்த தயிர் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தயிரை உங்களுடைய வலது கையால் தொட்டு இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில், அதாவது ரைட் ஹேண்டால் தயிர் எடுத்து லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் லைட்டாக வந்துட்டு நீங்கள் மசாஜ் பண்ண மாதிரி தேய்ச்சி விடுங்க. வெறும் ஒரு சொட்டு தேய்ச்சிங்க அப்படின்னா போதும். நல்லா வந்து பொறுமையாக வந்து தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதன் பிறகு நம்ம பேனா எடுத்து வச்சோம் இல்லையா, சிகப்பு அல்லது பச்சை, இந்த நிறத்தை பயன்படுத்தி இங்கே வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நம்பர். அவங்களுடைய எனர்ஜி அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துகிறோம். சரி, அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 2918 2918 2918 இதுதான் இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. கீழேயே சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த 24 அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு எழுதிக்கோங்க. அதாவது 24 இதையும் வந்து எழுதிக்கோங்க.
நீங்கள் மேலே எழுதின நம்பருக்கே உங்களுக்கு அதிகப்படியான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இருந்தாலும் நம்ம சுக்கிரனுக்குரிய இந்த தயிரை பயன்படுத்தி இருக்கிறதுனால அவருடைய எனர்ஜி இன்னும் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நம்பரையும் வந்துட்டு நம்ம எழுதுகிறோம். இவ்வளவே தான். நம்ம ஜஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் தயிரை தடவுனதுக்கப்புறமா எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு உள்ளே வந்து எழுதுகிறோம். அடுத்தது நீங்கள் அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். 4 திசைகள்லிருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. 24 மணி நேரமும் என்னிடம் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ராஜயோகம் ஏற்படுகிறது. அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேர்கிறது. தேவைக்கும் அதிகமாகவே பணம் என்னிடம் இருக்கிறது. இந்த மாதிரி பணம் வந்து உங்ககிட்ட நிறைய இருந்தால் எந்த அளவுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்களோ, பணம் உங்ககிட்ட எப்படியெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களோ அதெல்லாம் ஆல்ரெடி நடந்துருச்சு, இப்போ உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதே போல் உங்ககிட்ட யாராவது பணம் வாங்கிட்டு போயிட்டு இன்னும் திரும்ப தரல அப்படிங்கும்போது அவங்களே உங்களை தேடி வந்து கொடுக்குற மாதிரியும் கூட நீங்கள் இந்த இடத்துல கற்பனை பண்ணலாம். மொத்தத்தில் எங்கேருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அதெல்லாம் உங்ககிட்ட வந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இது வேலை செய்யும்போது அழிஞ்சிருமே பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் கவனத்தில் எடுத்துக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இதை எழுதுறீங்க, இந்த இமேஜின் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஒருவேளை உங்களுக்கு திரும்பவும் வரையணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் மறுபடி தயிரெல்லாம் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்க வேண்டாம். ஒரு தடவை அப்ளை பண்ணாவே போதும். நீங்கள் திரும்ப வந்து இதை வரைஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். வரைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி வந்துட்டு இது உங்கள் கையை பார்க்கும்போது அந்த நம்பரை பார்ப்பீங்க. அந்த நம்பரை பார்க்கும்போது நம்ம முன்னாடி பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இதன் மூலமாக உங்கள் மனசில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்து வரும். பணம் இல்லை அப்படிங்கிற கவலை வந்து நீங்கும். அதுக்காக தான் சொல்கிறது. அதனால் விருப்பப்பட்டால் மீண்டும் ஒரு முறை வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா முன்ன வரைஞ்சதே போதும்னு கூட விட்டுறலாம். இப்போ அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் நான் காலையில் சொன்ன அந்த பரிகாரத்தை செஞ்சுருந்தோம், இதையும் வந்து செய்யலாமா அப்படின்னுட்டு. அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அதில் நான் எந்த ஒரு நம்பரையும் வந்து கையில் எழுத சொல்லலை. அந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட இங்கே ரெண்டு நம்பர் மிக்ஸ் பண்ணும்போது ஏதாவது கிளாஷ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது வேறு பரிகாரம், இது வேறு பரிகாரம். அதனால் தாராளமாக நீங்கள் அதையும் செய்யலாம், இதையும் வந்து செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.